ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வாரம் வரைக்கும் நாரதர் கதைகளை பார்த்துட்டு இருந்தோம். இனி வர்ற வாரங்களில் அனுமனின் அருள் பெறுவதற்காக சுந்தரகாண்டம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு சுந்தரகாண்டம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே சுந்தரகாண்டம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். இராமாயணத்தில் ஆறு காண்டங்கள் இருக்குது, ஐநூறுக்கும் மேற்பட்ட சர்க்கங்கள் இருக்குது. ராமாயணத்தின் ஐந்தாவது காண்டமாக இருக்கிறது தான் நம்முடைய சுந்தர காண்டம். இதை முதலில் இயற்றியவர் ஸ்ரீ வால்மீகி முனிவர். பூமியில் அவதரித்த இறை அவதாரங்கள் வேதத்தில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதை நடைமுறைப்படுத்தி காமிச்சாங்க. இது எல்லாத்தையுமே காவியங்களாக இதிகாசங்களாக எழுதி வச்சிருக்காங்க பெரியவங்க. இது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய நல்ல வழிகளை தெரிஞ்சுக்கலாம். இமாலயத்தில் இருந்து குமரி முனை வரைக்கும் எல்லா பாரத குடிமகன்களின் நாடி நரம்புலையுமே ராமாயணத்தின் ஒலி கேட்கும் அப்படின்னா அது மிகையே ஆகாது. சூரிய சந்திரர்கள் இருக்கிற வரைக்கும், பூமியில நதிகளும் மலைகளும் இருக்கிற வரைக்கும் ராமாயணத்தின் பெருமை பேசப்படும், புகழ் மங்காது அப்படின்னு பிரம்மன் வரம் கொடுத்திருக்காரு. சுந்தரகாண்டம் முழுக்க முழுக்க அனுமனை பத்தினதான். அனுமன் ராமர் மீது கொண்ட பக்தி, ராமருக்காக கடலை தாண்டி இலங்கைக்கு சென்றது, அங்கு சீதை சந்திச்சு திரும்பினது, இலங்கையில செஞ்ச சாகசங்கள், வீரதீர செயல்களை உள்ளடக்கினதான் இந்த சுந்தரகாண்டம். இப்போ நீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்க்குற இந்த ஸ்லோகம் தான் அற்புதமான சுந்தரகாண்டம் பற்றிய அழகான ஸ்லோகங்கள். இப்போ நம்ம சுந்தரகாண்டத்தின் நன்மைகளை பார்க்கலாம். சுந்தரகாண்டத்தின் நன்மைகள். சுந்தரகாண்டம் அறுபத்தாறு சர்க்கங்களை கொண்டது. இப்பெல்லாம் இதை படிக்கிறதுக்கு எளிய வடிவில் நிறைய வந்திருக்கு. தினமும் இதை கேட்டும் படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கேட்ட வரங்கள் அனைத்தையுமே தரக்கூடியது இந்த சுந்தரகாண்டம். பிரிஞ்சிருந்த ராமர் சீதை மீண்டும் சேர்றதுக்கு ஆரம்ப பகுதியாக இருந்தது தான் இந்த சுந்தரகாண்டம். அதனால தான் இதை படித்தா பிரிஞ்ச குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரும் சொல்றாங்க. சுந்தரகாண்டம் படிக்கிறதுனால வேறு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிரக தோஷம் நீங்கும். சுந்தரகாண்டத்தை யார் ஒருத்தர் தொடர்ந்து படிச்சுட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு நவ கிரகங்களால் ஏற்படும் தொல்லைகள் எல்லாமே நீங்கும். குறிப்பா சனி திசை, ஏழரை சனி, அஷ்டம சனி இவற்றால் பாதிக்கப்பட்டவங்க சுந்தரகாண்டத்தை படிச்சுட்டு வரலாம். அது மட்டும் அல்லாமல் ராகு, கேது மற்றும் செவ்வாய் கிரகங்களால் ஏற்படும் கெடு பலன்களிலிருந்தும் விடுபட முடியும். ஆரோக்கியம் மேம்படும். பலம், தைரியம், பராக்கிரமத்திற்கு உதாரணமாக விளங்குபவர் தான் அனுமன். அதனால அவரின் பெருமையை கூறும் சுந்தரகாண்டத்தை படித்தோம் அப்படின்னா உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகள் எல்லாமே நீங்குவதோட உடல் ஆரோக்கியமும் படிப்படியாக மேம்படும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. அடுத்ததா பயம் விலகும். கெட்ட கனவுகளால் பாதிக்கப்படுறவங்க, இரவில் பயப்படுறவங்க சுந்தரகாண்டத்தை படிச்சுட்டு வரலாம். பயம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுபடலாம். தூய மனதுடனும் தூய நோக்கத்துடனும் ஆழமான பக்தியுடனும் இதை படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததா விருப்பங்கள் நிறைவேறும். தன்னோட பக்தர்களின் விருப்பங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைப்பவர் தான் அனுமன். உண்மையான அன்பு பக்தியோட யாரு ஒருத்தர் சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அனுமனின் பரிபூரண அருள் கிடைக்கும். அதோட அவங்களின் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும்.
அடுத்ததாக கடன் நீங்கும். அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களும் கடன் தொல்லையிலிருந்து மீள வேண்டும் நினைக்கிறவங்களும் சுந்தரகாண்டத்தை தினமும் படிச்சுட்டு வரலாம். தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அனைத்து கடன் பிரச்சனைகளில் இருந்தும் மீண்டு வர முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சுந்தரகாண்டம்னா என்ன, சுந்தரகாண்டத்தின் நன்மைகளை பார்த்தோம். இனி வர்ற வாரங்களில் சுந்தரகாண்ட கதைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.